ஆனா இன்னைக்கு முதல் அமைச்சரா இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்கள் அவர் தந்தையார் சொன்ன அந்த வழியில போகாம நான் எதிர்ப்பேன், எங்களுக்கு வேண்டாம் ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் சொல்றது. அதனால இப்போ இருக்கக்கூடிய resistance one nation one election நடக்க விடாம தடுக்கிறதுக்காக நிக்கிறவங்க எல்லாரோட ஒவ்வொரு பின்புலம் பார்த்தோம்னா சப்போர்ட் பண்ணவங்க தான். ஆனா இன்னைக்கு எனக்கு பொலிட்டிக்கலி ஷார்ட் சைட்டடா எனக்கு இது உபயோகமா இருக்கு, அதனால எதிர்ப்பு தெரிவிப்பேன் அப்படின்னா நம்ம நாட்டை பத்தி யோசிக்க வேணாமா? ஏன் ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல தாங்க parliament, Lok Sabha and assemblies are going to come to alignment. இன்னைக்கே நீங்க அதை பத்தி வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால முப்பத்தி நாலுல நம்ம இளைஞர்கள் எதிர்பார்க்கிற செலவை குறைங்க ஐயா, நாட்டை முன்னேற்றுங்க, எங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுங்க, இந்த நாட்டை முன்னேற்றத்துக்கு என்னெல்லாம் டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் பண்ணணுமோ அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்க, இன்னோவேஷன்ல பணம் போடுங்க, ஸ்டார்ட் அப்ஸ் பண்றதுக்கு இன்னைக்கு வெளிநாட்டுல இருந்து இருக்கக்கூடிய நம்ம இளைஞர்கள் திரும்பி வந்து நம்ம நாட்டுல பண்ணணும்னு வரவங்க.